மிகச்சிறந்த குபேர யோக சக்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆக அதிசிறந்த உயர்ந்த நிறைவான கருத்துக்களை கேட்டு அதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த சக்தி உள்ளவராக நீங்கள் மாறுவீங்க. சுதந்திரம் என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனதளவில் யோசிப்பதற்கு உங்களுக்கு சுதந்திரம் வேண்டும். நீங்கள் என்ன யோசிக்கிறீர்களோ அதை பற்றி தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள கால அவகாசத்துக்கு உங்களுக்கு சுதந்திரம் வேண்டும். செல்வ வளம் வேணும் அப்படின்னா அர்ஜென்சியாக முடியாது. பழங்கள் காய்கறிகள் வேணும்னா அந்தந்த தாவரங்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டங்கள் நாம் கொடுக்கணும். சுதந்திரம் கொடுத்தாதான் அந்த செடிகள் மரங்கள் வளர்ந்து காய்களை கனிகளை பூவை நமக்கு தரும். அதுபோல் உங்களுக்கு சுதந்திரம் வேணும். இந்த மாதமே ஒரு லட்சம் சம்பாதிங்க அப்படின்னு யாராவது உங்களை ப்ரெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா கோடீஸ்வரர் ஆக முடியாது. ஒரு லட்சம் ரூபாய் மாதம் நமக்கு வருமானம் வரணும்னா அதுக்கான அடித்தளத்தை அமைக்கிறதுக்கு நமக்கு ஒரு மூணு ஆண்டுகள் தேவைப்படும். அந்த மூணு ஆண்டுகள் பிரீத்திங் டைம் நமக்கு வேணும். கோடீஸ்வரர் ஆகணும், வற்றாத நதியை போல எப்போதும் பணவெள்ளம் பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால், சிகரத்தை தொட வேண்டும் என்றால், அற்புதமான நல்ல கோடீஸ்வர நிலைமையை அடைந்து ஊர் உலகத்துக்கெல்லாம் தான தர்மம் செய்யக்கூடிய நிலைக்கு நீங்கள் உயர வேண்டும் என்றால், எந்த தொழிலை நீங்கள் துவங்கினாலுமே முதல் மூன்று ஆண்டுகள் நீங்கள் முதலீடாக தர வேண்டும். தொழிலை துவங்கக்கூடிய நபர்கள் பணத்தை எப்படி முதலீடு செய்கிறீர்களோ அதே போல மூன்று ஆண்டுகளை முதலீடு செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் மூன்று மாதமாவது நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். மூன்று மாதத்துக்கு பிறகுதான் அந்த தொழில் பிக்கப் ஆகும். திறப்பு விழா அன்னைக்கு ஒரு நாள் கூட்டம், நீங்கள் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்து உங்கள் தொழிலை துவங்குனீங்களோ திறப்பு விழா அன்னைக்கு கனஜோராக இருக்கும் வியாபாரம். அந்த முதல் நாள் நீங்கள் பத்திரிக்கை கொடுத்து எல்லாரையும் கூப்பிட்டுருப்பீங்க, வருவாங்க உங்கள் கடைக்கு. நீங்கள் நகை வியாபாரம் செய்தாலும் சரி, பெரிய அளவுக்கு துணி வியாபாரம் செய்தாலும் சரி, காய்கறி கடை வைத்திருந்தாலும், பழக்கடை வைத்திருந்தாலும், டீ கடை வச்சிருந்தாலும் சரி, செல்போன் வியாபாரம் செய்தாலும், வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்தாலும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நீங்கள் ஓப்பன் பண்ணாலும், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக நீங்கள் இருந்தாலும், முதலீடுகள் செய்து பொருட்களை வாங்கி பொருட்களை தேக்கி வைத்து விற்பனையாளராக இருந்தாலும், ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும், டிஷர்ட்டு விற்றாலும் சரி, டிஷர்ட்டு தயார் பண்ணுற கம்பெனி துவக்கினாலும் சரி, மூன்று மாதங்களிலிருந்து மூன்று வருடங்களாவது ஆகும் உங்கள் தொழில் பிக்கப் லைனுக்கு வர்றதுக்கு. அந்த கால சுதந்திரம் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த சுதந்திரம் இல்லைன்னா மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் வேணும், இருபதாயிரம் வேணும், ஐம்பதாயிரம் வேணுங்கிற பேக் ஃபயர் இருந்துச்சுன்னா, பேக் ஃபயர் இருக்கலாம், அது உங்களையே சாப்பிட்ற அளவுக்கு உங்களையே எரிக்கிற அளவுக்கு ஃபயர் இருந்தால், ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இல்லைன்னா சம்பாதிக்கவே முடியாது. இந்த மாதம் சம்பாதிக்கிற காசை அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆக முடியாது. குறிப்பிட்ட மூன்று ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகள் வரை சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் ஒரு சிறு தொகையைத்தான் வீட்டுக்கு எடுக்க முடியும், அல்லது சிறு தொகையை கூட எடுக்க முடியாது. வரக்கூடிய லாபத்தை மீண்டும் மீண்டும் அந்த தொழிலே இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை பெருக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். அப்படி தொழிலுக்காக கவனம் கொடுத்து தொழிலை வளர்த்து எடுத்தால் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு, சிலருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு, சிலருக்கு பத்து ஆண்டுகள் ஆகும். பத்து ஆண்டுகள் வரை ஒரே தொழிலை தொடர்ச்சியாக செய்துவிட்டால் அதன் பிறகு உங்களை கையில் பிடிக்க முடியாது. நீங்கள் சும்மா இருந்தாலும் தொழில் உங்களுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். பொறுமை வேணும் தொழில் பண்ணணும் அப்படின்னா. ஒரு மனிதன் வந்து சில நேரங்களில் பலவீனமாகிறான். ஏன் மனிதன் பலவீனமாகிறான்னா, யாரை நம்பி எதை செய்தானோ, எந்த உறவை நம்பினானோ, எந்த நண்பனை நம்பினானோ, எந்த பார்ட்னரை நம்பினாங்களோ, பிறரை நம்பி இருக்கும்போது அந்த நம்பிய உறவுகள் நம்மை ஏமாற்றும் போது, நம்பி யாரை நம்பி நாம் இருந்தோமோ அவர்கள் நம்மை விட்டு விலகும் போது நமக்கு பலவீனம் ஆகிறது. நீங்கள் யாரை நம்பினாலும் அவர் உங்களை விட்டு விலகுவார். இறைவனை நம்புங்கள், அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார். நீங்கள் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்றால் உங்க பிசினஸுக்கு பார்ட்னர் ஆக வேண்டியது கடவுள். கடவுளிடம் பொருள்தா என்று கேட்பதை விட அருள்தா என்று கேட்டு பாருங்கள், நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீர்கள். அருளை தர வேண்டும், சக்தி வேண்டும், இறைவா உன்னுடைய கருணை வேண்டும், இறைவா எனக்கு தன்னம்பிக்கை வேண்டும், சக்தி கொடு இறைவா என்று இறைவனை கேட்டு பாருங்கள். இறைவனை உங்கள் கூட்டணியிலே சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கூட்டணியா வர வேண்டியது யாருன்னா இறைவன் தான். இறைவன் உங்களுக்கு கூட்டணி ஆகிட்டா நீங்க ஸ்ட்ரென்தன் ஆயிருவீங்க. மனிதர்களை நம்பாமல் இருக்க முடியாது. மனிதர்களை நம்புங்கள். அவர்கள் பிரிந்து போனால் இன் அடுத்த மனிதர்களை இன்னும் பிற மனிதர்களை நம்பி அந்த இடத்துக்கு வேற ஒருத்தரை பொசிஷன் பண்ணணும். பத்து பேர் வேலை பார்க்குறாங்க நம்மகிட்ட, ரெண்டு பேரும் போயாச்சுன்னா இன்னும் ரெண்டு பேரை வேலைக்கு எடுத்து அங்கே பொசிஷன் பண்ணிடணும். ஒரு பார்ட்னர் நம்மளை கலட்டி விட்டு போறாரு பிஸ்னஸ்ல அப்படின்னா வேற பார்ட்னர்கிட்ட வேற பல பேர்கிட்ட பழகி வச்சுட்டே இருக்கணும். ஒருத்தர் போனால் இன்னொருத்தரை பார்ட்னராக கொண்டு வந்து நம்ம கம்பெனியில் பில்டு பண்ணணும். ஒருத்தர் போனால் யாருமே நிரந்தரம் கிடையாது. ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து மக்கள் வந்து நமக்கு எப்பயுமே செல்வாக்காக இருக்கும்படியாக பழக்க வழக்கம் வேணும். மக்களிடம் பழகினால் மிகச்சிறப்பாக இருக்கலாம். கோடீஸ்வரர் ஆகணும்னா வீட்டில் மூணு நேரம் வயிறு முட்டை சாப்பிட்டு குப்புறப்படுத்து தூங்கிட்டு சாப்பாடு பெட்ரூமு கக்கூசு, சாப்பாடு பெட்ரூமு அப்புறம் கழிவறைக்கு போகிறது, இது ரிப்பீட்டு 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 ரிப்பீட்னு சோறை திங்கிறது, தூங்குறது, கக்கூஸ் போகிறது, இதே வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி பெரிய ஆள் ஆக முடியும்? எப்படி தொழில் பண்ண முடியும்? எப்படி சம்பாதிக்க முடியும்?
வருமானம் என்பது வீட்டில் கிடையாது இல்லை, உங்களுக்கு வெளி உலக வாழ்க்கையில தானே வருமானம் வரப்போகுது. வீடுங்கிறது ஒரு சேஃப் ஜோன் உங்களுக்கு, ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு சேஃப்டி உங்களுக்கு. வீடுங்கிறது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம். வீடுங்கிறது உங்கள் சொந்த பந்தம் பந்த பாசங்களோட வாழக்கூடியதுக்கான ஒரு இடம். அது தொழிலிடம் கிடையாது இல்லை, அதில் சம்பாதிக்க முடியாதுல்ல. வீட்டுக்குள்ளே இருக்கிற நாலு பேர் மூணு பேர்கிட்ட பேசி பேசி எரிச்சல் தான் வரும். வீட்டை விட்டு வெளியில் போகணும், வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க போகலாம், சொந்த பந்தத்தை பார்க்கறதுக்கு போகலாம், சாப்பிட்றதுக்கு போகலாம். கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு நினைச்சா எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? நீங்கள் கோடீஸ்வரராக என்றோ ஆகியிருக்கலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் செய்தா, இப்போ நான் சொன்னதெல்லாம் இது வரைக்கும் செய்யலைன்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகல. சரி, இனிமேல் செய்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆக போகிறீர்கள். இறைவனை கூட்டணிக்கு சேருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலம் வரும். நீங்கள் தொழில் மாறணும், நீங்கள் மாறணும், பணக்காரர் ஆகணும், கோடீஸ்வரராக மாறணும் மாறணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க. மாறணும் மாறணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க. உங்களோட தாட்ஸ், உங்களுடைய இன்னர் ஃபீல், இன்னர் தாட்ஸ், உங்களுடைய உள்முக குணங்கள், நீங்கள் இது வரைக்கும் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் அதில் சேஞ்ச் பண்ணாதான், அதில் சேஞ்ச் பண்ணாதான் சக்தியாக இருக்க முடியும். மிகப்பெரிய சக்தி வரும். எலி செத்து வீட்டில் கிடந்தா எவ்வளோ சென்று அடித்தாலும் திரும்ப திரும்ப நாறிட்டே தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே எலி செத்து கிடக்குன்னா எலியை க்ளீன் பண்ணணும். அதோட ரூம் ஸ்ப்ரே அடித்து என்ன பிரயோஜனம்? நமக்குள்ள எண்ணங்கள் சரியில்லை அப்படின்னா எலி செத்த மாதிரி செத்த எண்ணங்களை தூக்கி வெளியில வீசிட்டு இது வரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பாஸ்ட் ஃபார்முலாஸ் எவ்வளோ உங்கள் மைண்டில் வச்சுருப்பீங்க, பாஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் எவ்வளோ உங்கள் மைண்டில் வச்சுருப்பீங்க, இது வரைக்கும் நீங்கள் செய்த பிஸ்னஸ் நிறைய தந்திரங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. அதெல்லாம் செல்லலை அப்படின்னா அது செல்லாது போச்சுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசுக்கு வரணும். நீங்கள் புதுசாக லேர்ன் பண்ணணும், புதுசாக மாறணும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நடக்குதுன்னா நெகட்டிவாக நடக்குதுன்னு சொல்கிறதே தப்பு. நாம் செய்யக்கூடிய செயல் நெகட்டிவாக விளைவு உண்டாகுது அப்படின்னா நாம் செய்த ப்ராசஸில் எங்கேயோ தவறுன்னு சீர்திருத்தம் பண்ணுனா நாம் ஜெயிக்க முடியும். எனக்கு எதுவுமே நடக்கலை, ஜெயிக்க முடியாது. எனக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, ஜெயிக்க முடியாது. ஏன் நெகட்டிவாக நடக்குதுன்னு யோசிக்கிற ஆள் தான் கோ குபேரர் ஆகலாம், கோடீஸ்வரர் ஆகலாம். உங்களுடைய தாட்ஸை மாற்றணும். உங்களுடைய தாட்ஸை மாற்றினாதான் உங்களை மாற்ற முடியும். உங்களுடைய எண்ணங்களை உள்முக பயணம் செய்து மறுசீராய்வு செய்யுங்கள். இதுவரை இருந்த நீங்கள் இப்படியே இருப்பீர்கள் என்றால் கோடீஸ்வரர் ஆக முடியாது. இதுவரை இருந்த நீங்கள் அப்படியே தூக்கி அதை ஒரு ஓரமாக போட்டு புதிதாக நீங்கள் மாற வேண்டும். உங்க தாட்ஸ்ல ஒரு குவாலிட்டியான பர்சனாலிட்டி வேணும். உங்களுடைய ஃபீலிங்ல ஒரு குவாலிட்டியான பர்சனாலிட்டி வேணும். உங்களுடைய ஆக்ஷன்ல ஒரு முக்கியமான நல்ல முறையிலான ஒரு பர்சனாலிட்டி வேணும். எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். அடிப்படையில் ஆரம்பத்தில் பெரிய பிரச்சனை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பிரச்சனை பிரச்சனை இல்லை, நம்ம பிரச்சனையை நினச்சி நம்ம கற்பனை பண்ணுறது தான் பிரச்சனை. நம்மளுடைய எண்ணங்கள் தான் பிரச்சனை. இங்கே சரியானா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வெல்த் குரோத் ஆகும்.
வெல்த் நீட்டாக க்ரோத் ஆகும், சக்தியாக வரலாம், நீங்கள் டெவலப் ஆகலாம். ஆயிரம் பேர் உங்களை விமர்சிப்பாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் தவறு செஞ்சாலும் விமர்சிப்பாங்க, நல்லது செஞ்சாலும் விமர்சிப்பாங்க. அவங்க விமர்சிச்சா நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏனென்றால் நீங்கள் செயல்படுகிறீர்கள். நீங்கள் செய்தது சரியோ தவறோ, மொத்தம் செயல்பாட்டிலே இருக்கிறீர்கள். செயல்பாட்டில் இருக்கிறவங்கள தான் திட்டுவாங்க, செயல்பட்டா தான் விமர்சனம் பண்ணுவாங்க, செயல்பட்டாதான் காயப்படுத்துவாங்க. குபேரயோகம் பயிற்சி நடத்துனேன், ஆண்களுக்கு விந்து காத்தல் பயிற்சி நடத்துகிறேன். எந்த வியாதியும் குணப்படுத்தி தர்றதுக்கு உணவை அடிப்படையாக வச்சு கழிவு நீக்க பயிற்சி நான் நடத்துகிறேன். குபேரயோகத்திலேயே வந்து ஃப்ரீ ப்ரோக்ராம் இருக்குது. ஃப்ரீ ப்ரோக்ராம் பிறகு கட்டண பயிற்சிகள் இருக்குது, நடத்துகிறோம். மெமரி டெக்னிக் ப்ரோக்ராம், நினைவாற்றல் பயிற்சி சொல்லித்தர்றோம். இப்போ டூ டேஸ் முன்னாடி ஆயிரக்கணக்கான மாணவிகளுக்கு சக்தி கைலாஸ் கல்லூரி தர்மபுரியில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்தோம் இருபதாம் தேதி. அப்போ ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒரு ஒரு தலைப்புகளையும் வச்சு மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கொடுக்கணும்னு செயல்படுறோம். இப்படி செயல்படும் பொழுதுதான் எங்கேயாவது எதையாவது குறை கண்டுபிடிச்சி என்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் அதை சொல்லக்கூடாது, இது சொல்லக்கூடாது, இந்த ஊருக்கு பயணம் பண்ணாதீங்க, எதையாவது சொல்லுவாங்க. வீட்டிலே இருந்தால் யாரும் என்ன சொல்ல போகிறாங்க? யாரும் எந்த குறையும் யாருக்குமே நம்மளை தெரியாது, யாருக்குமே நம்மளை தெரியும், நம்மளை யார் குறை சொல்ல போகிறா? நம்மளை நாலு பேர் குறை சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்த நம்புங்க, நீங்கள் செயல்படுறீங்க, அதான் குறை சொல்கிறாங்க. அப்படி குறை சொல்லும்போது சொல்கிற குறையில நியாயம் இருந்தால் திருத்திக்கங்க, லைஃப் நல்லா இருக்கும். அவங்க சொல்கிற குறையில நியாயம் இல்லைன்னா போடான்ட்டு நீங்கள் நேரடியாக போடான்லாம் சொல்லக்கூடாது, நேரடியெல்லாம் திட்டக்கூடாது, யாரையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பாட்டுக்கு சைலண்டாக ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். சொன்னா சொல்லிட்டு போ, குறை சொல்லிட்டு போ. குறை சொல்கிற வாயெல்லாம் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம தவறாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க அவங்களா நம்மளை சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற வரைக்கும் அவங்க நம்மளை திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களை ஒருத்தர் ராங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரைட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம காத்திருக்கிறத தவிர வேற வழியே இல்லை. நம்ம செயலை நம்ம சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மளை ராங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம மேலே அவதூறு பரப்புவதற்கு யாராவது வந்தால் அந்த அவதூறு மக்களிடம் எடுபடாது. ஏன் அந்த அவதூறு எடுபடாது என்றால் நீங்கள் மக்களுக்கு நல்லது தானே செய்கிறீர்கள். நீங்கள் நல்ல பொருளை வியாபாரம் செய்தால் உங்களுக்கு ஏன் பயம்? நல்ல கருத்துக்களை சொன்னால் ஏன் பயம்? மக்களுக்கு நல்ல உதவியை செய்தால் உங்களுக்கு ஏன் பயம்? யாரோ ஒருத்தர் உங்களை ராங் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்கன்னா அதுக்காகலாம் நொந்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. பிரச்சனையோட துவக்கமே நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆயிரம் பேர் பிரச்சனை பண்ணுவாங்க தான், ஏன் நம்ம செயல்படுறோம். இப்போ நீங்கள் வீட்டில் படுத்துங்கன்னா உங்களை யாராவது குறை சொல்ல போறாங்களா? யாருக்காவது உங்களை மேலே தெரிய போகுதா? உங்களை யாராவது எதுக்காவது குறை சொல்லுவாங்களா? உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க, சீண்டவே மாட்டாங்க. வீட்டில் பேசாமல் படுத்துங்கன்னா நம்ம செயல்பட்டா தான் நாலு பேர் நம்மள நாலு விதமாக பேசுவாங்க. பேசுனா பேசட்டும், பேசுறது விமர்சனங்களை வரவேற்பு கொடுங்க. அப்பதான் கோடீஸ்வரன் ஆகலாம். நீங்க பயந்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது.
எவ்வளோ நாளைக்கு பயந்துக்கிட்டு ஒரு தோசை கடை வைக்கணும்னா நேரம் வச்சிடணும், தோசையை ஆரம்பிச்சிடணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை வைக்கணும்னு நினைச்சீங்களா நேரம் ஆரம்பிச்சிருக்கணும். ஹோட்டல் வைக்க நினைச்சீங்களா நேரம் வச்சிருக்கணும். எத்தனை நாளைக்கு பயந்துக்கிட்டு இருப்பீங்க? பூக்கடை வைக்கணுமா நேரம் ஆரம்பிச்சிருக்கணும். குளிர்காலம் மழை காலம் இப்போ என்ன சொட்டு வைக்க போறீங்களா? வித்துருங்க. பொங்கல் வரப்போது கரும்பு வியாபாரம் பண்ண போறீங்களா? பண்ணுங்க. இப்போ எல்லா ஊர்லயும் இப்போ தர்பூசணி விதை போட்டு இப்போ தர்பூசணி இப்போ கார்த்திகை பட்டத்துக்கு தர்பூசணி போடுற காலம், தர்பூசணி விற்க போறீங்களா ஏப்ரல் மேல? இப்பயே போய் விவசாயிகளை பார்த்து அட்வான்ஸை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க வேலையை, இடத்த பாருங்க. சும்மாவே இருந்து என்ன செய்ய போறீங்க? எத்தனை நாளைக்கு பயந்துக்கிட்டு இப்படியே இருக்க போறீங்க? வேலை செய்யணும்ல. எங்க தேங்காய் நாரை பொறுக்கி சம்பாதிக்கிறாங்க உலகத்துல. முட்டை ஓட பொறுக்கி வச்சுக்கிட்டு முட்டை உடச்சு குப்பையில போடுற முட்டைங்க அதை பொறுக்கி வச்சுக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெங்காயத்தோட பொறுக்கி வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க குடிக்கிற தண்ணியை கேன்ல அடைச்சு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. மண்புழு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த உலகத்துல. மண்புழு மண்புழுவை என்னென்ன நம்ம கேவலமா சொல்றோம், மண்புழு வித்துக்கிட்டு இருக்காங்க. நீ செத்த இடத்துல புல்லு கூட முளைக்காதறான்னு புல்ல கேவலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த புல்லை புடுங்கி கொண்டு வந்து காலில் வச்சு வாக்கிங் போற இடத்துல அரைச்சு ஜூஸ் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்தியாவில நீங்க மக்களுக்கு நல்ல பொருள் எது வேணாலும் விற்கலாங்க, அவங்களுக்கு அதனால ஒரு பயன் இருக்கணும். எங்க மண்டையில முடிய மண்டையில உள்ள முடிய வலிச்சு வீசுறான், முடிய சௌரி முடி போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். வியாபாரமா இல்ல உலகத்துல. கண்ணுக்கு போடுற கண்ணாடி விற்கிறீங்களா? வித்துக்கங்க. சேலை விற்கிறீங்களா? வித்துக்கங்க. டெய்லர் ஆகுறீங்களா? ஆகுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. நெத்தியில பூசுற திருநீர் விற்கிறீங்களா? வித்துக்கங்க. பஞ்சாமிர்தம் விற்கிறீங்களா? பழக்கடை வச்சு ஜூஸ் வியாபாரம் பண்ண போறீங்களா? கார் விற்கிறீங்களா? என்ன விற்க போறீங்க? ஒரு ஒரு விற்பனை பொருளை முடிவு செய்யுங்க. விற்பனை என்பதுதான் மாபெரும் சேவை. சர்வீஸை விட மனித சேவை, மக்கள் சேவை, எல்லாருக்கும் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடிய ஆன்மீக சேவை, ஆதரவற்ற இல்லங்களை வைத்து ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் ஆதரவாக சாப்பாடு போட்டு காப்பாற்றக்கூடிய சேவை, முதியவர்களுக்கு இல்லங்கள் வைக்கக்கூடிய சேவை, கல்வி கொடுத்து பிள்ளைகளை இலவசமாக படிக்க வைக்கக்கூடிய கல்வி சேவை, இதெல்லாம் எப்படி சேவையோ பிசினஸும் சேவை. தக்க சமயத்தில் ஒரு நபருக்கு தேவையான பொருளை நீங்கள் தருகிறீர்கள் என்றால் அது சேவை. எங்க உங்க ஊர்ல காய்கறில நாலு பேர் தேங்காய் வச்சுட்டு விற்கிறாங்கன்னா குழம்புக்கு தேங்காய் வேணும்னாக்கா போய் தேங்காய் கட்டு தேங்காய் வாங்கிட்டு வர்றாங்க. இப்போ அந்த ஊர்ல தேங்காய் வச்சுட்டு ஒருத்தர் விற்கிறாருன்னா அப்போ அது சேவை தானே. அது நல்ல காய்கறிகளை வச்சுட்டு ஒருத்தர் விற்கிறாரு அப்படின்னா நம்ம காய்கறி கடையே நமக்கு ஊர்ல இல்லை அப்படின்னா எங்க போய் வாங்குவோம் காய்கறி பசிக்கு? அரிசி கடையே நம்ம ஊர்ல இல்லை, எங்க போய் வாங்குவோம் பசிக்கு அரிசி?
தொழில் பண்றதுன்னா நாம மக்களுக்கு தேவையான அன்றாடம் தேவையான அத்தியாவசிய பொருளை தேடி கண்டுபிடித்து ஓரிடத்திலே சேகரித்து வச்சு, மளிகை கடைங்கிற பேர்ல நம்ம கிட்ட வந்தாங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே ஒட்டுமொத்தமான கிச்சனுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்ப நம்ம ஊர்ல மளிகை கடையே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏலக்காய் வாங்க ஒரு ஊருக்கு போகணும். நீங்க சீரகம் வாங்குறதுக்கு மிளகு வாங்குறதுக்கெல்லாம் கொல்லிமலைக்கு போகணும். ஏலக்காய் வாங்கணும் அப்படின்னா நீங்க நேராக வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு ஏலக்காய் மலைகள் எங்கெல்லாம் இருக்கோ, ஏலக்காய் மலை, ஜவ்வாது வாங்குறதுக்கு ஜவ்வாது மலை, இப்படி ஒரு ஒரு இடத்துக்கு நீங்க வாசனை திரவியங்களுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு வண்டி எடுத்து போக முடியுமா? நம்ம ஏலக்காய் வாங்குறதுக்கு குமுளிக்கு கிளம்பி போவீங்களா? போக முடியுமா உங்களால ஒரு ஒரு பொருளும் வாங்குறதுக்கு? சீனா கற்கண்டுன்னு ஒன்று போவீங்களா சீனாவுக்கு? பனங்கற்கண்டு வேணும், பனங்கருப்பட்டி வேணும்னா தூத்துக்குடி ஏரியாவில் தான் நிறைய பனைமரம் இருக்குது, அங்கே தான் கிடைக்கும் நல்ல ஒரிஜினல்லாம். அப்போ உங்கள் வீட்டில் இப்போ காலையில் பனங்கருப்பட்டி காப்பி குடிக்கணும்னா தூத்துக்குடிக்கு கிளம்பி போயிடுவீங்களா? நீங்கள் தூத்துக்குடிக்கு போய் டெய்லி வாங்க முடியுமா? நீங்கள் நாட்டு சக்கரை வேணும்னா ஈரோடு கவுந்தப்பாடிக்கு போகணும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு ஒரு கிலோ நாட்டு சக்கரை வாங்குறதுக்கு போயிடுவீங்களா? இந்த பொருளெல்லாம் சேகரித்து ஒரே இடத்துல வச்சுட்டு கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப சிறப்பான சேவை, அது மக்கள் சேவை. அது யாரு சொன்னா பிஸ்னஸ் தப்புன்னு? நான் சொல்றேன், பிஸ்னஸ் சர்வீஸு, பிஸ்னஸ் மக்கள் சேவை. அஞ்சு ரூபா பொருளை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் அலைஞ்சு நம்ம எத்தனை நாள் போய் அந்த பொருளை வாங்கியாந்து நம்ம இடத்துல சேகரித்து அதை வந்து மழை தண்ணி படாமல் எலிக்கிட்டேருந்து காப்பாற்றி நம்ம கடையில் அந்த பொருளை சேகரித்து வச்சு அஞ்சு ரூபா பொருள் பத்து நாள் தேங்கினாலும் அதுக்கு என்னாச்சு, வட்டி என்னாச்சு? ஒரு பொருளை முன்கூட்டியே வாங்கி கொண்டு வந்து நாம் வச்சு நம்ம இடத்துல சேகரித்து வச்சு பணத்தை வந்து பொருளாக மாற்றி பொருளை ஸ்டாக் பண்ணி அந்த பொருள் கொஞ்ச நாள் இருந்தால் கெட்டு வேற போயிடும், அது கெடுவதற்குள்ளே அதை விற்று வேற முடிக்கணும். இவ்வளவு பிரச்சனைகளை நாம் சுமந்து முதலீடு போட்டு மக்களுக்கு நல்ல பொருளை கொடுப்பதற்காக தேடி வாங்கி கொண்டு வந்து நாம் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு என்ன என்னைக்கோ மக்கள் வாங்க போற ஒரு பொருளை நம்ம முன்னதாகவே நம்ம வாங்கி வைக்கிறோமே. மூணு மாசம் கழிச்சு வாங்க போற ஒரு சாம்பிராணி பாக்ஸை இன்னைக்கு நம்ம வாங்கி வந்து வைக்கிறோம்னா சாம்பிராணி பாக்ஸ் நூறுரூவான்னு வைங்க, நம்ம நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்க போறோம்னா இப்போ நூறுரூவா சாம்பிராணி பாக்ஸ் நம்ம கிட்ட மூணு மாசம் தேங்குச்சு அப்படின்னா அந்த நூறு ரூபாய்க்கான வட்டி என்னாச்சு? ஏங்க, பிசினஸ்ங்கிறது மக்கள் சேவை. முதல்ல அப்படி நினைங்க. நீங்க மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, மாபெரும் உதவி செய்யக்கூடியதான் பிசினஸ். செல்போன் வாங்குறதுக்கு நம்ம இப்ப சாம்சங் கம்பெனிக்கு படையெடுத்துட்டு போகலாமா? எங்க தயாரிக்கிறாங்களோ தயாரிக்கிற கம்பெனிக்கு போகலாமா? எல்லாரும் போக முடியுமா? தங்கம் எங்க தோண்டி எடுக்கிறாங்களோ, நம்ம ஊர்ல தங்க கடையே இல்லை, தங்கம் தோண்டி எடுக்கிற இடத்துக்கு போக முடியுமா?
வீட்டு வாசல்ல இளநீ வித்துக்கிட்டு இருக்காங்க, இளநீ வாங்கி குடிச்சிடுறோம். இப்ப இளநீ வேணும்னா தென்னந்தோப்பு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு போகணும், போகலாமா டெய்லி? இப்ப கீரை வேணும்னா பக்கத்துல கிராமம் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்ல கிராமங்கள்ல கீரை கிடைக்கும். கண்ட கடை சந்தைக்கு போனா நமக்கு கிடைச்சி போயிருது. நம்ம ஒரு ஒரு காரி கடைக்கு போனா கீரை கிடைச்சிடும். இப்போ ஒரு கட்டு கீரைக்கு பக்கத்துல கிராமங்களை தேடிட்டு போகலாமா? உங்க ஊர் கிராமங்கள் இல்லைன்னா ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தூரமா வேற போகணும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி உங்க ஊர்ல கீரை கட்டு கிடைக்கலனாலும் வேற எங்கேயாவது கிடைச்சுன்னா போனை போட்டு வர வச்சு அவர் பார்சல்ல கொண்டு வந்து அவர் வண்டியில லோடு ஏற்றி கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்து நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் நமக்கு ஒரு கீரை கட்டை கொண்டு வந்து கொடுத்துருவாரு வியாபாரி. இது எவ்வளவு பெரிய உதவி இது நமக்கு. எங்க ஒரு மட்டன்ல செவரொட்டிக்கு எத்தனை பிள்ளை அழகு தெரியுமா? ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகலைன்னு எத்தனை பிள்ளைய செவரொட்டிக்கு அலையுது. மண்ணீரல், அந்த ஆட்டோட மண்ணீரலுக்கு எத்தனை பிள்ளை அழகு தெரியுமா? அது ஒரு மருத்துவ பொருளா மாறிடுச்சு இன்னைக்கு. அது சாப்பிட்டா ஹீமோகுளோபின் ரத்தம் நல்லா ஊறும்னு பிள்ளைங்க பூரா படையெடு, கர்ப்பிணி பெண்கள் படையெடுத்து கிடக்குறாங்க. இப்ப இதெல்லாம் உதவி இல்லையா? பிஸ்னஸ்ங்கிறது உதவி, சேவை. இப்படி நினைங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும், முன்னேறணும்னு தோணும், நாலு பேருக்கு உதவி பண்ணுங்க. அந்த உதவிக்கு நீங்க என்ன செய்றீங்க? அஞ்சு ரூபா பொருளுக்கு ஒரு ரூபா சேர்த்து வச்சு, இல்லை ஐம்பது காசு சேர்த்து வச்சு, இல்லை ஒரு பத்து காசை சேர்த்து வச்சு உங்க குடும்பம் நடக்கணும் இல்லை, அதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்ம கூட வச்சு வாங்கிக்கிறோம். அதுல என்ன இருக்கு? அவங்களுக்கு தெரியும், நமக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு அதிகமாக தான் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு. அவங்க அது நீங்க இப்போ அஞ்சு ரூபா பொருளை ஆறு ரூபாய்க்கு நீங்க விற்கும் பொழுது அஞ்சு ரூபாயோ பத்து காசோ ஒரு ரூபாய் எவ்வளோ நாளும் நீங்க கூட வாங்கிக்கோங்க. நீங்க கூட வாங்கினாதான் உங்க குடும்பம் தாக்கு பிடிக்கும். நீங்க இந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு மக்கள் தொகை தரக்கூடிய ஊக்கத்தொகை தான் அஞ்சு ரூபா பொருளுக்கு அஞ்சு ரூபா ஐம்பது காசு, அஞ்சு ரூபாய் பொருளுக்கு ஆறு ரூபான்னு உங்களுக்கு ஒரு ரூபா ஏன் கொடுக்குறாங்க? உங்களுக்கு ஊக்கத்தொகை போனஸ் அது. நீங்க இப்ப அஞ்சு ரூபா பொருளை வாங்கி அஞ்சு ரூபாய்க்கே கொடுத்தா உங்க குடும்பத்தை யாரு காப்பாத்துறது? உங்க குடும்பத்தை நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா உங்க குடும்பத்தை மக்கள் தான் காப்பாத்தணும். மக்கள் காப்பாத்த அஞ்சு ரூபா பொருளுக்கு ஐம்பது காசோ ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ பொருளுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதலா கொடுப்பாங்க. மக்களுக்கு தெரியும் அது கூடுதலான விலைன்னு. இது நம்ம கொஞ்சமா பொருள் வித்தா பணம் கொஞ்சமா வரும், அதிகமா பொருள் வித்தா அதிகமா பணம் வரும். இப்ப நீங்க பத்து ஊர்ல மளிகை கடை வச்சு மாசத்துக்கு ரெண்டு கோடி டேர்ன் ஓவர் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு கோடி டேர்ன் ஓவர் பண்ணா அதுல ஒரு பத்து லட்சத்தை எடுத்து நாலு பிள்ளைகளை படிக்க வைங்க. காசு ஓவரா வந்துருச்சுன்னா அதிகமாச்சுன்னா இன்னொன்னு என்ன பண்ண போறீங்க காசு வச்சுக்கிட்டு? ஒரு ஊர்ல கடையை போட்டீங்கன்னா மாசம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். நீங்க பெரிய சூப்பர் மார்க்கெட்டா வச்சீங்கன்னா கோடி கணக்குல காசு வரும்.
சரி, ரெண்டு கோடி வந்துருச்சு, மாசம் மாசம் ரெண்டு கோடி, எவ்வளோத்த நம்ம சாப்பிட போறோம்? என்ன காலைல ரெண்டு இட்லி நாலு இட்லி சாப்பிடுவோமா? மத்தியானம் ஒரு பிரியாணி சாப்பிடுவீங்களா? ராத்திரிக்கு கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு ஒரு தோசை சுட்டு தின்னுட்டு படுத்துருவீங்க. மொத்தமே பத்தாயிரம் ரூபா வராது நமக்கு சாப்பாட்டு செலவு மாத்தைக்கு. எவ்வளவுதான் ராயலாக சாப்பிட்டாலும் ரெண்டு கோடியில பத்தாயிரம் போச்சுன்னா மிச்ச காசு வச்சுட்டு என்ன பண்ண போறான்? ஒன்றும் இல்லை. யாரோ நாலு பிள்ளைய படிக்க வைப்போம், ஒரு கோயிலுக்கு ஏதாவது செலவு பண்ணுவோம், ஒரு அன்னதானம் பண்ணுவோம். அப்படி பண்ணுங்க, அப்படி வாழுங்க. அப்படிதான். காசு ரொம்ப வந்துருச்சுன்னா நாலு பேருக்கு சேவை பண்ணுங்க. காசு உங்களுக்கு அளவா வந்துச்சுன்னா நீங்க சந்தோஷமா திருப்தியா வாழுங்க. இதாப்பா குபேர யோகம். அப்படித்தான் வாழணும், சந்தோஷமா உழைச்சு நல்லா வாழணும். ஒண்ணு வேலை பார்த்து சம்பாதிக்கணும், இல்ல தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும். சிறப்பா வாழலாம்.